ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்து. தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னென்ன நாமம் பரவும் நவின்றேலோரெம்பாவாய். இதன் பொருளுரை: தூய்மையான மணிகளைக் கொண்ட மாளிகையில் எங்கும் விளக்குகள் எரிய வாசனை புகை வீச படுக்கையில் தூங்கும் மாமன் மகளே, கதவை திறந்துவிடு. அம்மணி, உன் பெண்ணை எழுப்புங்கள். அவள் ஊமையோ செவிடோ சோம்பேறியோ அல்லது மந்திரத்தால் மயங்கி தூங்குகிறாளோ? மாயன் மாதவன் வைகுந்தன் என்ற பகவானின் நாமங்கள் பலவற்றைச் சொல்லி நற்பயன் அடைய வேண்டியிருக்கிறது. சீக்கிரம் உன் மகளை எழுப்பு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.